உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்?
என்ன?
எனக்கு இல்லை, பொம்பளை வாத்தாச்சு.
பொம்பளை பார்த்தாலே போச்சு. அண்டு தொடக்கம் ரூல் சொல்லுவாள், அங்க போகாத இங்க போகாத. சொண்டுல தொடக்கம் இங்க கொண்ட வரையும் செலவுதான். அடே விடிய குட் மார்னிங் சொல்லணும். பிறகு குட் மார்னிங் சொன்னால் பிறகு இரவு குட் நைட் மட்டும் கதைச்சு கொண்டே இருக்கணும். உனக்கு தம்பி இப்பதான் நீ சுதந்திரமா திரிகிறா சரியா?
ஏன் சித்தப்பா?
அவளோட சொல்லு கேட்டுதான் நீ அங்க இங்க திரிய. அப்புறம் சண்டை வந்துரும்டா பேயா. உனக்கு ஒன்றும் விளங்காது, சின்ன பொடிய நீ சரியா? பொய் மட்டும் சொல்லிடாத சரியா? ஏன் சொல்லும்?
ஏன் சித்தப்பா?
அவள் உண்மையை தெரிஞ்சு கொண்டுதான் கேள்வி எல்லாம் உன்னை கேட்பாள் சரியா?
உண்மையா நீங்க சொல்றேன், எனக்கு பயமா.
நீ
சித்தப்பா.
ஆ சொல்லு.
சித்தப்பா, உங்களோட கதைக்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமே?
வா இரு இரு.
என்ன உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமே?
என்ன சொல்லு. என்ன?
எனக்கு இல்லை, பொம்பளை வாத்தாச்சு.
போடா. ஐயோ ஐயோ,
வெக்கமா இருக்கு சித்தப்பா எனக்கு. எனக்கு வாரம் மாசம் கல்யாணம்.
போடா.
ஓ, ஒரே ஜாலியா இருக்கு தெரியுமா?
சரி சரி, நான் சொல்லிட்டேன், உன வார மாத்திரக்கும் கால் கட்டுத்தான். நாய்க்கு எப்படி காலில் கட்டியிருக்கணுமோ அது மாதிரியே உனக்கு வாழ்க்கை.
என்ன என்ன இப்படி சொல்றீங்க நீங்க?
பேயா கல்யாணம் கட்டி போட்டு இந்த பேட்டை கல்யாணம் செய்யற.
என்ன
ஆ
சும்மா போங்க சித்தப்பா. எனக்கு வயசு வந்துட்டு நானே இவ்வளோ நாளும் கல்யாணம் இன்னும் பேசல பேசல ஒரே கவலையா இருந்து நான் தெரியுமோ? திடீர்னு அப்பா வந்து சொன்னேன், உனக்கு பொம்பளை பார்த்துட்டேன்டா, எல்லாம் புரிஞ்சுட்டேன்னு சொல்லி விட்டு தெரியுமோ?
சி
எனக்கு சரியான சந்தோஷம். அப்பா வார மாசத்துக்கு பிறகு நான் ஜாலி
பட்டை பட்டி விசாரிச்சு.
போட்டே சித்தப்பா போட்டோ பார்த்தேன்.
ஆ நல்ல வடிவா இருப்பாளே.
என்ன வடிவு தெரியும்? நல்ல வடிவு சித்தப்பா. எனக்கு சித்தப்பா ஒரு போகணும் பாருங்க, கள்ள கலாவை பார்த்துட்டு
சரி. ஆ தூரம் போடா.
ஏன்னா எனக்கு தெரியல. இந்த உங்களோட அண்ணரான் அப்பா இடம் எங்கேன்னு சொல்றாரு இல்லை, ஏன்னு தெரியல, சொல்றாரு இல்லை.
சரி. ஆ எனக்கு கொப்பா எனக்கு தான் பயம் கூடாது. அப்புறம் என்ன, நீ என்ன அவனோட சேர்ந்து என்ன எனக்கு தெரியாம ஆ
ஏ எல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகி ஒருக்கா போய் அவரை பார்த்துட்டு வர.
ஏ நீ இப்படித்தான் செல்லுவ தம்பி. நீ இவ்வளவு காலமும் எங்களை ஒரு கேட்க கொள்ளாம அங்கே இங்கே கொப்பா கேட்கறீங்களா அங்கே இங்கே அதை மாதிரி திரியலான்னு நிற்காத. அதை மாதிரி திரியிற மாதிரி நிற்காத. கல்யாணம் கட்டினால் பொம்பளை பார்த்தாலே போச்சு. அண்டு தொடக்கம் ரூல் சொல்லுவாள், அங்கே போகாத இங்கே போகாத, அதை வேண்டாம் இதை வேண்டாத.
சும்மா போங்க சித்தப்பா, நீங்க சும்மா போங்க சித்தப்பா.
ஆ தம்பி உனக்கு தெரியும், உனக்கு ஐயோ உனக்கு இன்னும் தெரியாது.
சும்மா கல்யாணம் கட்டி விட்டு கூட சந்தோஷமா இருக்கலாம் தெரியுமா? ஏன் சித்தப்பா அப்படி சொல்றீங்க?
கல்யாணம் கட்டித்தான் பேர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அடே கல்யாணம் கட்ட கட்ட மீட்டர் மாதிரி ஏறிக்கொண்டு போவோம் செலவு.
என்னது சிலுவு?
ஆ சொண்டுல தொடக்கம் இங்க கொண்ட வரையும் செலவு தான்.
அது பரவாயில்ல.
ஆ சரி.
அப்பாட்ட சொல்லியிருக்கேன், ஃபோன் நம்பர் ஏதாவது வேண்டி தாங்க சித்தப்பா.
அடே இந்த ஃபோன் நம்பர் பேர்.
சும்மா சும்மா ரொம்ப கதைக்கு தான் ஆசையாக இருக்கு தானே தெரியும் தானே?
அடே, விடிய குட் மார்னிங் சொல்லணும். பிறகு குட் மார்னிங் சொன்னால் பிறகு இரவு குட் நைட் மட்டும் கதைச்சு கொண்டே இருக்கணும். உனக்கு மூன்று நேரம் ஒரே டார்ச்சராக இருக்கு. நீ சாப்பிட போனால் சிக்கல், கடைக்கு போனால் சிக்கல், அப்புறம் அங்கே இங்கே போனால் ஒரே ஃபோன் எடுத்துட்டு போனால் ஒரே டிஸ்டர்பாக இருக்குமாடா. உனக்கு இப்போ ஒன்றும் விளங்காடா. அதான் உன் குடும்பத்துல நிறைய பிரச்சனை நடக்குது.
குடும்பம் மண்டா சித்தப்பா, எல்லாத்தையும் சொல்லி தானே சித்தப்பா ஆகணுமா?
தம்பி, நீ
சொல்லுவோம் சித்தப்பா. இப்ப நான் கல்யாணம் கட்ட போறேன்னா இந்த மேசிட்ட கேட்கணும், பாசமா கேட்கணும். சாப்பிட்டியா?
சரியா கதை. சரியா கதை.
கேட்டா
ஐயோ. இப்ப அப்படித்தான் சொல்லுவேன் தம்பி. அப்புறம் இப்ப நீ எடுத்து சித்தப்பா அப்படி சும்மா இருக்கிறீங்களோண்டு நீ எங்களோட கதைக்க போற, அவளோட நிற்காத. அவள் இப்படி இந்த கதைக்க தொடங்கினாண்டால் ஒரு மத்தியானம் 2 மத்தியானம் கடைசியா நீ சாப்பாடு இப்படி வச்சுட்டு எங்க கையும் காஞ்சிடும், சாப்பாடும் நாயும் தின்றும். அப்படி நிலைமை வரும். சரியோ தம்பி?
சித்தப்பா.
அவசரப்படாத, அவசரப்படாத.
சித்தப்பா, என்ன இப்ப கல்யாணம் கட்டணும் சித்தப்பா, இப்ப எனக்கு மாசம் இருக்குண்ணா.
சரி, இவன் கல்யாணம் கட்டுற வயசு வந்துட்டு, அது நான் அதை பற்றி நான் பெருசு சொல்லல. ஆனா நான் சொல்றேன், உனக்கு தான் பிரச்சனை.
ஏன் கல்யாணம் கட்டினா சுதந்திரமா எல்லா இடமும் போகலாம் தெரியுமோ? எல்லா இடமும் போகலாம், எல்லா இடம் பெறலாம்.
அப்படியெல்லாம் தெரியல. தம்பி, இப்பதான் நீ சுதந்திரமா திரிகிறா, சரியா? கல்யாணம் கட்டினால் நீ நினைக்கிற மாதிரி அங்க இங்க கடைக்கு தெருவுக்கு அப்படி அவளை கூட்டிக்கிட்டே திரியணும். அங்க வெள்ளைக்காரன் நாயை கொண்டு திரிவாங்க. அந்த வாய்க்கெல்லாம் போட்டு அதுக்கு இதுக்கு வாய்க்கு போடுறதுல சங்கிலியை பிடிச்சிட்டு திரியிற மாதிரி தான் உன்னையும் கொண்டு திரிவா.
என்ன நீங்க இப்ப சொல்றேன், எனக்கு பயமா.
நீ எங்கிட்ட இருக்க எவ்வளவு இது, நீ இப்ப உனக்கு சின்ன பொடியன், உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ இப்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க. எங்களுக்கு சொல்லாம கொள்ளாம நீ கடைக்கு அங்க இங்க நீ அப்படி கல்யாணம் செய்தால் அப்படியெல்லாம் திரிக்கல, சரியோ?
ஏன் சித்தப்பா?
அவளோட சொல்லு கேட்டு தான் நீ அங்க இங்க திரிய. அப்புறம் சண்டை வந்துரும்டா பேயா.
அப்ப உங்களுக்கும் சண்டை நடக்கிறது இல்லை?
எனக்கு அந்த அளவுக்கு சண்டை இல்லை.
உங்களோட அனுபவம் தானே இது சொல்றீங்க.
இல்ல, நீங்க இப்ப புது ஆக்கள் இல்லை, அதைத்தான் நான் சொல்றேன்.
சித்தப்பா, நான் சொன்னேன் என்ன முதல்ல பொம்பளைய பார்க்க கூட்டி கொண்டு போங்க.
அடே. உண்டாட்ட எடுத்தோடனே கொண்டு போகக்கூடாதா மாப்பிள்ளை? அது ஒரு இது இருக்காடா.
போங்க சித்தப்பா, இது இருக்கா அது இருக்கான்னு இப்ப எப்படி காலம் போகுது, காலம் போற போக்குல நான் தான் பின்னுக்கு நிக்கிறேன் வெளியே, நீங்கெல்லாம் இப்ப சரி பொம்பளைய நான் கொண்டே காட்டு கொண்டே காட்டுறீங்க.
காலம் போட்டு பொம்பளை காட்டினா போச்சு எல்லாம். உடனே நம்பர் கேட்பீங்கள், புற பார்த்தா எங்களுக்கு தெரியாமல் புற ஹோட்டலுக்கு போவீங்கள், பீச்சுக்கு போவீங்கள், அங்கே இங்கே திரிவீங்கள். அப்புறம் எல்லாம் பிழைச்சி போடும் ஐயா. உனக்கு ஒன்றும் விளங்காது, சின்ன பொடி என்ன சரி.
சும்மா போங்க சித்தப்பா.
அப்புறம் அடே, உனக்கு ஆக்கினடா. அப்புறம் உனக்கு நீ ஒன்றும் விளங்காம இருக்கிறா, சரியோ? நீ எங்க என்ன இதுல இருக்கிற இப்ப? ஆ?
அடே, இப்ப நம்பரை வேண்டி அப்புறம் நீ அங்க இங்கெல்லாம் கூட்டின்னு போ. இப்ப எல்லாம் பிழைச்சு போடும். பிறகு கேட்பாள், இருந்திருந்து கேட்பாள், என்ன கட்டின புதுசுல நீங்கள் அதை எடுத்து வந்தீங்க, இதை எடுத்து வந்தீங்க, இப்ப எங்க ஒன்றும் இல்லை ஆ என்று பேசுவாள். உன்னை அந்த நேரம் தெரியும். அப்ப என்ன செய்வ நீ?
நான் சித்தப்பா எப்பவும் ஒரே மாதிரியே இருப்பேன் தெரியும்.
ஆ.
அப்பவும் கூட்டிக் கொண்டு போவோம், அப்பவும் கூட்டிக் கொண்டு போவேன் நான்.
ஆ, நீ
நான் உங்களை மாதிரி இல்லை தானே.
என்ன மாதிரி என்று நீ சொல்லாத. எல்லாரும் அப்படித்தான். நாங்களும் புதுசுல அப்படித்தான். கல்யாணம் செய்யற இடத்துல சினிமா என்ன, பீச் என்ன, அதென்ன, இது என்ன, எல்லா இடம் தெரிஞ்சு, அப்போ பொடியல் கண்டோன்னு, "ச்சே, என்ன மாதிரி இது எடுக்கல, இது எடுக்கலன்னு கேட்பாங்க. ஒரு தடவை அதை எடுக்கலையே, அதை எடுக்கலன்னு கேட்பாங்க. அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்க தெரியுமா? நாங்களும் அப்படிதான் எடுத்து கொடுத்தான் விடுவாங்களா அவங்க? நீ எங்கடா இருக்கு? என்ன கல்லை வேண்டி கொடுத்து சமாளிக்கிற விஷயம் இது. எவ்வளோ செலவழிக்கணும் தம்பி. இப்போ சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் எவ்வளோ முடியும் சொல்லாம.
எனக்கும் இந்த வேலைக்கு போறேன்னா சரியான பஞ்சு.
என்னடா?
கல்யாணம் கட்டினா வேலைக்கு போகணும்.
கல்யாணம் கட்டினா நீ அண்டை திறக்கம் லைன் மாஸ்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணினா நீ அங்கே நிற்காத, ஓடிக்கொண்டே இருக்கணும்.
கரைக்கலாம் என்ன சித்தப்பா?
படுகரைச்சல்டா, படுகரைச்சல். பொய் மட்டும் சொல்லிடாத, சரியா? ஏன் சொல்ல? அவள் உண்மையை தெரிஞ்சு கொண்டுதான் கேள்வி எல்லாம் முன்ன கேட்பாள், சரியா? ஓ, இங்க சும்மா பேய் காட்டுற மாதிரி இப்போ அவ்வளோ பேய் காட்டுற. சும்மா நீ இங்க கடைக்கு போட்டு வாரேன்னு சொல்லி போட்டு நீ அங்க ஹோட்டல் அங்க இங்க திரிவா இல்ல? அப்படியெல்லாம் போற அவள் நீ ஒவ்வொரு நடைக்கும் ஒவ்வொரு பதில் சொல்லுவாள் நீ.
சித்தப்பா, நீங்க சொல்றீங்க, எனக்கு இங்க தலையெல்லாம் வலிக்குது சித்தப்பா.
விரைக்கும், விரைக்கும், பொறு, பொறு. இப்ப தெரியாது. என்ன ஒரு வருஷம், 2 வருஷம் போ, உனக்கு எல்லாம் தெரியும்.
சித்தப்பா.
ஆ, சரி.
நான் கல்யாணம் கட்டினோடனே என் மனுஷி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பீச்சுக்கு தவறாம கூட்டிக் கொண்டு போவேன் தெரியும். உண்மையாதான். அதுக்கு பிறகு நான் போற இடமெல்லாம் அவளை கூட்டிக் கொண்டு போவேன். ஒரு ரெண்டு மூணு தடவை, கிழமையில ரெண்டு மூணு தடவை இருந்தாலும் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். ஐயோ, இதே ஜாலியா இருப்பேன் சித்தப்பா. உங்களுக்கு எல்லாம் வாழ தெரியாது சித்தப்பா. ஐயோ.
தம்பி, இப்ப தெரியாது. 6 மாசமோ, 1 வருஷமோ, 2 வருஷமோ நல்லா தான் இருக்கும் கல்யாணம் கட்டின புதுசுல, சரியா? புற புற தான் உனக்கு தெரியும். மாப்பட்டி வேண்டேக்க புற விடுவாள். இங்க 50 கிராம் தேயிலை வேண்டினாங்க, 100 கிராம் சீனி வேண்டினாங்க அப்படி சொல்லேக்கா உனக்கு தெரியும். அந்த நேரம் தான் தம்பி உனக்கு விளங்கும். இப்ப எல்லாம் உனக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
சும்மா போங்க. கல்யாண வாழ்க்கை ஒரு ஜாலியான வாழ்க்கை தெரியுமா?
இப்ப வருவான். ஒரு மாப்பட்டியின் விலையை சொல்லுவாப்ப.
மாப்பட்டியின் விலை அம்மாவுக்கு தான் தெரியும்.
ஆ, அப்ப அந்த நேரம் போய் அம்மா எல்லாம் கேட்க போற. பேயா, விஷயம் தெரியாம இதுண்டா, சரியா தம்பி? சரி, நீ ஒன்றும் யோசிக்காத. உனக்கு நாங்க போய் கதைச்சு உனக்கு ஃபோன் நம்பர் பண்ணி தரலாம், சரியா?
இந்த அதை வேண்டாம்.
ஆ? அதெல்லாம் உனக்கு வேண்டியதில்லை, சரியா? நான் நீ ஒன்றும் யோசிக்க. ஆனால் நீ சரியான அழப்போறாய், சரியா யோசிக்க போறாய், மண்டைய மண்டைய போட்டு அடிக்க போறாய். அப்ப தெரியும் தம்பி, உனக்கு ஒன்றும் விளங்காது இப்ப.
சித்தப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன?
என்ன சித்தப்பா, இப்ப நான் கல்யாணம் கட்டுறதோ வேண்டாமோ, அதை சொல்லுங்க நீங்க.
டேய், நீ முன்னம் இங்கே பண்ணது, இனிமே கல்யாணம் கட்டினா இங்கே பண்ணல, அதைத்தான் நான் சொல்றேன்.
என்ன?
தெரியும்.
ஐயோ.
சரி, போடு. கல்லுக்கு நேரம் சென்று வச்சு பொழுது.
தெரியும், நீங்க என்ன பார்த்தா கல்லு தானே குடிக்கிறீங்க, போங்க.
ஆ.
கல்யாணம் கட்டலாமோ இல்லாட்டி விடலாமோ? இந்த சொல்றத பார்த்தா கல்யாணம் கட்டவும் விருப்பம் இல்லாம இருக்குது. மண்டையெல்லாம் பிக்குது.